இந்த அரங்கில் முதலில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறேன். சேலம் இலக்கிய கர களத்தின் இந்த ஆண்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான இலக்கிய விருது நம் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் செயலாளர் திரு பூபாலன் அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறேன். அடுத்து படித்ததில் பிடித்ததாக கனவின் இலைகள். இந்த புத்தகம் நேற்று இரவுதான் எனக்கு கைக்கு வந்து சேர்ந்தது. முழுமையாக படிக்க இயலவில்லை. முழுக்க முழுக்க கனவுகளின் விளைவாக வந்த கவிதைகளை கவிதைப்படுத்தியுள்ளார் அம்சப்பிரியா அவர்கள். இந்த அரங்கில் விற்பனைக்குள்ளது. நூற்றி ஐம்பது ரூபாய் விலை மதிப்பு உண்டான புத்தகம் நூற்றி இருபது ரூபாய் கிடைக்கிறது. அனைவரும் வாங்கி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதில் எனக்கு பிடித்த கவிதை, யாரோ ஒருவர் தோள்களை பற்றி நலமா என்கிறார். திகைக்க வேண்டாம், நான் தான் புத்தன் என்கிறார். வேளா வேளை கனவுகள் கிளர்ந்து உறங்க தவிக்கும் அற்பனிடம் உங்களுக்கு என்ன வேலை என்கிறேன். எல்லா இரவுகளும் சாபத்திற்குரியவை அல்ல. வரமென கர்விக்கும் இரவுகள் யாவும் சாபத்தில் தப்பித்தவையாகவும் இருக்கலாம் என்பதால் தடுமாறிய புத்தரிடம் ஏதேனும் ஒன்றை தெளிவாக கூறும் என்றது மனத்தேடல். இருவரும் சேர்ந்தே தேடலாம் என்றார் புத்தர். இது கனவு இரவா புத்த இரவா குழம்பிய என்னை தன் பாதையில் அழைத்துச் சென்றது இரவு. கரைந்து கரைந்து புள்ளியாகி மேலும் கரைந்து நான் அளித்ததை காணத் தந்தார் புத்தர். இரவு ஒரு அமிழ்தம், அமிழ்து ஒரு இரவு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சிறப்பு.